மலேசியாவில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் கராத்தே போட்டியில் திருவள்ளூர் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் போட்டியில் வெற்றி பெற்று தங்கம் மற்றும் வெள்ளி வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தனர். கடந்த மாதம் ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நான்கு நாட்கள் மலேசியாவில் அமைந்துள்ள கோலாலம்பூர் ஹெனயு டிடிவாங்கிசா ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் கராத்தே போட்டியில் தமிழகத்தை சார்ந்த பல்வேறு மாநிலத்திலிருந்து பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்றனர். அதில் திருவள்ளூர் மாவட்டம் சார்பில் கராத்தே மாஸ்டர் மற்றும் சென்னை தமிழ் திரைப்பட குரூப்ஸ் ஃபைட்டருமான தேசிய நடுவர் ஸ்ரீதர் தலைமையில் நான்கு மாணவர்கள் பங்கு பெற்று போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். இதில் முதல் பரிசு சர்வேஷ்வான் கோல்டு மெடல் ஜெய்மாருதி வித்யாலயா பள்ளி திருப்பாச்சூர், இரண்டாம் பரிசு சத்ரபதி அரசு பள்ளி விடையூர் நரேன்குமார் ஜோசப் பள்ளி டிஎம்ஐ போலிவாக்கம் திருசெல்வன் மேரிஸ் பள்ளி ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய மாணவர்களுக்கு மலேசிய நாட்டின் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா யோ அவர்கள் தங்க மெடல் மற்றும் வெள்ளி மெடலை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து மலேசிய நாட்டிற்கு சென்று போட்டியில் வெற்றி பெற்று தங்கம் மற்றும் சில்வர் மெடல் வாங்கி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ள மாணவர்களை பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்களை வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிகழ்வில் மாஸ்டர் சண்முகம், கரிகாலன், முருகன், சரவண பாண்டியன், கலையரசன் ஆகியோர் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.